கூட்டம் கூட்டமாக கெஸ்ட்டு வந்தாலும் பரவாயில்ல, நமக்கு உடம்பு முடியலனாலும் பரவாயில்ல, அரை மணி நேரத்தில் 100 சப்பாத்தி கூட செஞ்சு முடிக்கலாம் இந்த ஐடியா தெரிஞ்சதுன்னா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த டிப்ஸ் உங்களோட நேரத்தையும் காசையும் ரொம்பவே மிச்சம் பண்ணி தரும். அதனால இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்புக்கு நான் இது போல் சூடான இட்லி எடுத்திருக்கேன். சூடான இட்லியை அந்த இட்லி தட்டுலேருந்து எடுத்தோன்னா இட்லி தட்டிலேயே இட்லி ஒட்டிக்கோங்க. இதை தவிர்க்கிறதுக்கு இட்லி தட்டை இந்த மாதிரி கவிழ்த்து வச்சுட்டு ஒரு ஈரமான காட்டன் துணி எடுத்துக்கோங்க. அந்த துணியை இந்த கவிழ்த்து வச்சிருக்க இட்லி தட்டு மேலே ஃபுல்லாக இந்த மாதிரி போட்டுட்டு இப்போ இந்த இட்லி தட்டை எடுத்துருங்க. நம்ம தண்ணிலாம் தெளிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு ஈர துணி இருந்தால் போதும். சூடான இட்லியை இட்லி தட்டிலேருந்து நம்ம நிமிஷத்தில் எடுத்துடலாம். பாருங்கள், இட்லி கொஞ்சம் கூட இட்லி தட்டில் ஒட்டவே இல்லை. சூடாக இருக்கிற இட்லியை டக்குன்னு எடுக்கிறதுக்கு இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது என்னைக்காவது அவசர நேரத்தில் ரொம்பவே யூஸாக இருக்குங்க. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட் எடுத்திருக்கேன். இந்த பேஸ்கெட்டோட சைடில் இந்த மாதிரி டபுள் சைடு டேப்பை ஒட்டி விட போகிறேன். இது போல் உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு வேஸ்ட்டான பக்கெட்டில் இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா நீளமாக அகலமாக இருக்கிற பெரிய சைஸ் பக்கெட் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பெயிண்ட் டப்பாலாம் வேஸ்ட்டானது வச்சுருக்கீங்கன்னா அதில் கூட நீங்கள் இதை செஞ்சுக்கலாம். இது போல் ரெண்டு சைட்லேயும் டபுள் சைடு டேப்பை ஒட்டியிருக்கேன். இப்போ ரெண்டு பூ குத்துற ஹேர்பினை இந்த மாதிரி எஸ்குக் மாதிரி வளைச்சி எடுத்துக்கோங்க. அதை நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த டபுள் சைடு டேப் மேலே ஒட்டி விட்டுறலாம். இப்போ இது போல் ஒட்டி விட்டுருங்க. அந்த ஹூக் மாதிரி இருக்கிற சைடு வெளியில் இருக்கிற மாதிரி வச்சுட்டு ஒட்டி விட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு ஹேர்பினையும் ரெண்டு சைட்லேயும் ஒட்டி விட்டாச்சு. இப்போ இந்த டப்பாவை நம்ம குப்பை போடுறதுக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். இதுக்குள்ளே நம்ம குப்பை கவரை வைக்கணுங்க. எப்பயும் நீங்கள் குப்பை கவரை இது போல் வைப்பீங்க, இனிமேல் இப்படி செய்யாதீங்க. இந்த குப்பை கவரை நீங்கள் இது போல் வைக்கும்போது நல்லா பாதி சைடு மட்டும் இருக்கிற மாதிரி வச்சுட்டு மாட்டி விட்டுருங்க. நம்ம வச்சிருக்கிற அந்த ஹேர்பின்ல இந்த குப்பை கவரை மாட்டணும்னா அடிக்கடி குப்பை கவர் உள்ளே நுழையாது. அது மட்டும் இல்லை, இந்த குப்பை டப்பாவில் நான் இன்னொரு போர்ஷன் ரெடி பண்ணியிருக்கேன். அது உள்ளேயும் நம்ம இன்னும் ஒரு பாலித்தீன் கவரை இதே போல் வைக்க போகிறோம். இது எதுக்காகன்னு பின்னாடி சொல்கிறேன். நீங்களே பாருங்கள், இந்த டப்பாவில் இன்னும் கேப் இருக்குது. அதில் இந்த மாதிரி பிளாக் கலரில் இருக்கிற ஒரு குப்பை கவரை நான் வைக்கிறேங்க. நீங்கள் இதுக்கு ஒரே கலர் கூட யூஸ் பண்ணிக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ நம்ம இது போல் ரெண்டு கவரை எதுக்காக உள்ளே போட்டிருக்கோன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற குப்பைகளை நம்ம பிரித்து போடணுங்க. மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு பிரித்து போட்டோன்னா அது ரீசைக்கிள் பண்ணுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போ குப்பை எடுக்கிறவங்க கூட இந்த மாதிரி அதை எடுத்து பிரித்து எடுத்துப்பாங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்க காய்கறி கழிவு எல்லாத்தையும் இது போல் மக்கும் குப்பை இருக்கிற இடத்துலையும், பிளாஸ்டிக்கு, பாலித்தீன் கவர் இது எல்லாத்தையும் மக்காத குப்பை இருக்கிற இந்த பிளாக் கலர்லேயும் போட்டுட்டோன்னா இது நம்ம குப்பை போடும்போது அவங்களுக்கு எடுத்து பிரிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க.
இது போல் நீங்கள் ஒரு பேஸ்கெட்டை ரெண்டாக பிரித்து பயன்படுத்தி பாருங்கள். இது ரொம்பவே யூஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்பயும் வெண்டைக்காயை நம்ம எண்ணெயில் போட்டு வதக்கி தான் அதில் இருக்க அந்த வளவளப்பு தன்மையை போக வைப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம எண்ணெயில் போடும்போது டக்குன்னு அது குக் ஆகிடும். வெண்டைக்காயை எண்ணெயில் போட்டு வதக்காமல் நம்ம ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறோம். இது எதுக்காக ரெடி பண்ணுறோன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் சில பேருக்கு டயட்டில் இருப்பாங்க, இல்லை வயசானவங்க இருப்பாங்க. ஒரு சில பேருக்கு எண்ணெயில் போட்டு வதக்குற பொருட்கள் ஒத்துக்காது. அப்படிப்பட்டவங்களுக்கு வெண்டைக்காயை நீங்கள் இது போல் இட்லி தட்டில் ஆவியில் வேக வச்சு கொடுங்க. இட்லி தட்டுன்னு இல்லைங்க, நீங்கள் ஸ்டீமில் இருக்கிற எந்த பிளேட்னாலும் யூஸ் பண்ணி இது போல் ஆவியில் வேக வச்சு கொடுக்கும்போது அது உடம்புக்கு எந்தவித பிரச்சனையும் உண்டு பண்ணாது. டயட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்பவே நல்லது. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா குக்காக இருக்கும். அந்த வளவளப்பு தன்மை கொஞ்சமாக இருக்கதாங்க செய்யும். இதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. இருந்தாலும் இது நம்மளோட உடம்புக்கு ரொம்பவே நல்லது, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இது வெண்டைக்காயை இது போல் ஆவியில் வேக வச்சு ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்தது பிகினராக இருக்கவங்க, பேச்சுலராக இருக்கவங்களுக்கு அப்பளம் பொரிக்கும் போது அந்த அப்பளத்தில் எண்ணெய் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி நீங்கள் பொரிக்கிற அப்பளத்தில் எண்ணெய் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு டிப் பார்க்கலாம். எப்பயுமே எண்ணெய் நல்லா சூடாக இருந்ததுன்னா அப்பளம் நம்ம போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது செக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு மரக்குச்சியை எண்ணெயில் வச்சு பாருங்க. எண்ணெயை சுற்றி குட்டி குட்டியாக பபுள்ஸ் வேகமாக ஃபார்ம் ஆகணும். அப்படி இருந்ததுன்னா நீங்கள் அப்பளத்தை உடனே போடலாம். இது போல் செய்யும்போது அப்பளத்தில் எண்ணெய் ஒட்டி இருக்காது. இது பிகினராக இருக்கவங்களுக்கு, பேச்சுலராக இருக்கவங்களுக்கு ரொம்பவே யூஸாக இருக்குங்க. நீங்கள் ரொம்ப நாளாக சமைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இது தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் நிறையா கெஸ்ட்டு வந்துட்டாங்கனாலோ, இல்லை நமக்கு ஏதாவது உடம்பு முடியல, நம்மளோட கையில் அடிபட்டிருக்குனாலோ இந்த ஐடியா ரொம்ப யூஸாக இருக்குங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இந்த கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அந்த கடாயை சுற்றியுமே அந்த எண்ணெய் இருக்கிற மாதிரி இது போல் ஊற்றிக்கோங்க. அடுத்தது ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்புத்தூள் சேர்த்துருக்கேன். இது நல்லா கலந்து உப்பு நல்லா கரைஞ்சி வரணுங்க. இப்போ நம்ம ஊற்றிருக்க இந்த சுடு தண்ணி ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த தண்ணி இந்த கடாயை சுற்றி குட்டி குட்டியாக பபிள்ஸ் உருவாகும். அந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இதுக்கு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த கோதுமை மாவை இந்த தண்ணியில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பை ஏற்கனவே ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கோம். இது நல்லா கலந்து விடும்போது மாவெல்லாம் ஒன்று திரண்டு வரும். நம்ம இந்த மாவு நல்லா திரண்டு வந்துருச்சுங்க. இந்த மாவு நமக்கு ஆஃபாக குக்காயும் இருக்குங்க. ஒரு சில நேரம் நம்ம வீடுகளில் நிறைய கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா நிறைய மாவு நம்ம கையில் பிசையிறதா இருக்கும். அந்த டைமில் நீங்கள் கையில் பிசையணும்னு அவசியம் இல்லை. அதிக அளவு மாவை கையில் பிசையும் போது நம்ம கையில் ரொம்ப வலிக்குங்க. அந்த மாதிரி டைமில் நீங்கள் இது போல் மாவை நீங்கள் சுடுதண்ணியில் போட்டு எடுத்து பாருங்கள். இந்த மாவை நம்ம கை வலிக்க பிசையணுங்கிற தேவை இருக்காது. இப்போ இந்த மாவில் கை போடாமல் இந்த மாவை பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கிரேட்டர் இருந்தால் எடுத்துக்கோங்க.
இந்த கிரேட்டரை நம்ம எடுத்து வச்சிருக்க மாவு மேலே நல்லா அழுத்தம் கொடுக்கணும். இது போல் நம்ம அழுத்தம் கொடுக்கும்போது நம்ம இதில் செய்கிற சப்பாத்தி பூரி எல்லாமே ரொம்ப சாஃப்டாக வரும். ஏற்கனவே மாவு நம்ம சுடு தண்ணியிலையும் போட்டிருக்கோம். இது போல் நம்ம ப்ரெஸ் பண்ணி எடுக்கும்போது அதில் ட்ரையாக இருக்க மாவு எல்லாமே நல்லா ஒன்று திரண்டு வரும். இது நமக்கு கையில் ஏதாவது அடிபட்டிருந்தாலும் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நம்ம வீட்டில் கெஸ்ட்டு வந்துட்டாங்க, அளவுக்கு அதிகமான மாவு பிசையினாலும் நீங்கள் இந்த ஐடியா ஃபாலோ பண்ணலாங்க. இது ரொம்ப சட்டுன்னு செய்யக்கூடிய மெத்தடு. இதனால மாவை நம்ம ரொம்ப நேரம் பிசையணும்னு அவசியம் இருக்காது. நம்ம மாவு பிசைஞ்ச உடனே சப்பாத்தி போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இதில் முக்கியமான விஷயம், நம்ம இது போல் மாவை குக் பண்ணுறதுனால நம்ம செய்கிற சப்பாத்தியை சாப்பிடும்போது டைஜஷன் ப்ராப்ளம் இருக்காது, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமும் இருக்காது. சில நேரம் சில பேருக்கு சப்பாத்தி தொடர்ந்து சாப்பிடும்போது மோஷன் ப்ராப்ளம் கூட வரும். அப்படிப்பட்டவங்களாம் நீங்கள் இந்த மெத்தடில் சப்பாத்தி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு எந்த வித தொந்தரவையும் இது கொடுக்காது. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறதும் சப்பாத்தி குயிக்காக செய்கிறதுக்கு ஒரு டிப்பு தான். நம்ம வீட்டில் இந்த மாதிரி பாலித்தீன் கவர் இருந்தால் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 4-5 போல் நல்லா பெரிய சைஸ் கவர் இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி நான் ஒரு கவரை இப்போ 4ஆக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த கவரை நம்ம இது போல் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு கவர் வச்சுருக்கேன். இப்போ நம்ம சப்பாத்திக்கு மாவு நல்லா திரட்டி எடுத்திருப்போம். அந்த மாவில் மேல் மாவெல்லாம் தூவி இது மேலே ஒரு உருண்டையை வச்சுக்கிறேன். இதுக்கு மேலே ஒரு பாலித்தீன் கவரை வச்சுக்கிறேன். மறுபடியும் இதுக்கு மேலே ஒரு சப்பாத்தி மாவை வச்சுக்கிறேன். இதே மாதிரி பாலித்தீன் கவர், சப்பாத்தி மாவுன்னு நீங்கள் 4, 5ன்னு எத்தனை நாளும் இது மேலே வைக்கலாம். வச்சுட்டு உங்கள் கைகள்னால லேசாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம வீட்டில் கெஸ்ட்லாம் வந்துட்டாங்கன்னா நம்ம ஒரு ஒரு சப்பாத்தியாக தேய்ச்சிட்ருக்கணும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் செட்டாக வச்சு தேய்ச்சிங்கன்னா ஒரே டைமில் நீங்கள் 4-5 சப்பாத்தியை ஒரு டைம்லேயே தேய்ச்சி எடுத்துடலாம். அடுப்பில் 2 தவா வச்சுட்டிங்கன்னா டக்கு டக்குன்னு சுட்டும் எடுத்துடலாங்க. இது தேய்க்கிறதுக்கு ரொம்ப வாட்டமாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நாளைக்கு கெஸ்ட்டு வரப்போகிறாங்க அப்படின்னா நீங்கள் முந்தின நாளே இந்த மாதிரி தேய்ச்சி இந்த கவரோடு நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கெஸ்ட்டு வர சமயத்தில் நம்ம அப்படியே இதை டேரெக்டாக தவாவில் போட்டு சுட்டு எடுத்தாலே போதுங்க. நீங்கள் ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க, உங்களுக்கு அடிக்கடி சப்பாத்தி செய்ய கஷ்டமாக இருக்குதுன்னா நீங்கள் இது போல் கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு இந்த சப்பாத்தியை நீங்கள் ரெடிமேட் சப்பாத்தி மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. அரை மணி நேரத்தில் நீங்கள் நிறைய சப்பாத்தி செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஐடியாக்கள் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட வேலை ஈஸியாக முடிஞ்சிருங்க, உங்களோட நேரமும் மிச்சம், உங்களோட கஷ்டமான வேலையும் ஈஸியாக முடியும். பாருங்கள், நம்மளோட சப்பாத்தி நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்திருக்கோம். இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்மளோட சப்பாத்தி எந்த அளவு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு நல்லா புசு புசுன்னு உப்பியும் வருங்க. இன்றைக்கி நான் சொன்ன ஐடியா எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.